எப்படி இருந்திருக்கிறோம் என்பதை தெள்ளத் தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்க்கமாக முடிவெடுக்க முடியும். காந்தியடிகள் இறந்தபோது இப்படி ஒரு மனிதர் இருந்திருக்கின்றார், வாழ்ந்திருக்கின்றார் என்பதையே பல ஆண்டுகள் கழித்து வரும் அடுத்தடுத்த தலைமுறையினர் நம்ப மாட்டார்கள் என்ற கருத்து ஆங்கிலேய தேசத்து தலைவர்களாலேயே தெரிவிக்கப்பட்டது. இந்த அளவுக்கு ஒரு மனிதர் நற்சிந்தனையோடு வாழ்ந்த சாத்தியம்தானா என்ற கேள்வி எழுவது போலவே இந்த அளவுக்கு கெட்ட செயல்கள் நடந்தது உண்மைதானா என்று நம்ப முடியாத அளவுக்கு வரலாற்றில் சில வடுக்கள் இருக்கத்தான் செய்கின்றன. கணவன் இறந்துவிட்டால் உடன்கட்டை ஏறுதல் என்ற வழக்கப்படி மனைவியும் கணவனின் சடலம் எரியும் தீயில் இறங்கி தன் உயிரையும் மாய்த்து கொள்ள வேண்டும் என்ற நிலை இம்மண்ணில் நடைமுறையில் இருந்திருக்கிறது என்ற செய்தியை மேலோட்டமாக பார்க்கிற எவராலும் நம்ப முடிகிறதா? இந்த வழக்கம் நியாயமானதே. தொன்று தொற்று பின்பற்றப்படும் இப்பழக்கத்தை மாற்றுவதற்கு யாருக்கும் உரிமையில்லை என்றும் பலர் அக்காலத்தில் குரல் எழுப்பியிருக்கிறார்கள் என்றால் நம்மால் இப்போது நம்ப முடிகிறதா? நம்ப முடிந்தாலும் முடியாவிட்டாலும் இவையெல்லாம் நடைபெற்ற உண்மைகள்தான் என்று காட்டுவதற்கு ஏராளமான சான்றுகள் உள்ளனவே. ஆச்சரியம் ஆனால் உண்மை என்பார்களே, அதைப்போல இவையெல்லாம் நம்மை ஆச்சரியப்பட வைக்கின்ற உண்மைகள். தொடக்கத்தில் கணவன் இறந்தவுடன் திடீர் அதிர்ச்சிக்கு ஆட்பட்ட பெண்கள் சிலர் இயல்பாகவே இறந்தனர். இறந்த பெண்களை கணவனின் சடலத்தோடு வைத்து எரித்து முடித்தனர். இப்படி எங்காவது ஒன்று இரண்டு நடந்திருக்கலாமே தவிர அடுத்தடுத்து அவ்வாறு நடந்திருக்க வாய்ப்பில்லை. அவ்வாறு கணவன் இறந்த பிறகும் இரவாமல் நிற்கிற மனைவியின் கதியை நினைத்தால்தான் கலக்கமாக இருக்கிறது. கணவன் இறந்த பிறகு அவரோடு இறந்தால் சொர்க்கம் போகலாம் என்ற நம்பிக்கை வளர்ந்ததாலும், கணவன் இறந்த பின்னும் உயிர் வாழ்கிறாளே என்று உலகம் தூற்றும் என்ற அச்சம் நிலவியதாலும், கணவனுடன் உயிர் நீத்தாலே உத்தமி பத்தினி என்ற கருத்து பரப்பப்பட்டிருந்ததாலும் அன்று நிலவிய சூழலால் பெண்கள் கணவன் உடல் எரிகிற போது தானே அதே நெருப்பில் இறங்கி தங்களது உயிரை மாய்த்து கொண்டனர். இந்த கொடுமையான சூழலை உருவாக்கிய சமூகமே பெண்கள் நெருப்புக்குள் இறங்குவதை நெட்ட நெடுமரங்களாக நின்று நேரில் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்திருக்கிறது. இதற்கு அடுத்த கட்டம் இன்னும் கொடூரமானது. சதி என்ற உடன்கட்டை ஏறும் பழக்கம் சில பகுதிகளில் வேரூன்றிய பிறகு அவ்வாறு நெருப்புக்குள் புகுந்து தங்களது உயிரை போக்கிக் கொள்ள விரும்பாத பெண்களையும், நெருப்பில் புகுந்த பின்னர் சூடு தாங்காமல் பொறுமை இழந்து நெருப்பை விட்டு வெளியே ஓடி வந்த பெண்களையும் அவர்களது உறவினர்களே கட்டாயப்படுத்தி நெருப்பில் தள்ளி சாகடித்தனர் என்ற செய்தியை இப்போது நாம் படித்தாலும் நம் நெஞ்சுக்குள் நெருப்பு பற்றுவது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அக்கால அரசும் இதனை முற்றாக முறியடிக்க முழுமையான முயற்சியில் ஈடுபடவில்லை.
இந்த காலச் சூழ்நிலையில்தான் ராஜாராம் மோகன் ராய் துணிந்து சதிக்கு எதிராக குரல் கொடுத்ததோடு அவ்வாறு எரிக்கப்படும் சுடுகாட்டிற்கே சென்று உறவினர்களிடம் எடுத்துக் கூறினார். பிறகு அதை படிப்படியாக மக்கள் இயக்கமாகவே கொண்டு வர கடும் முயற்சிகளை மேற்கொண்டார். உடன்கட்டை ஏறுதலுக்கு எதிராக அடுக்கடுக்கான ஆதாரங்களுடன் சில நூல்களை மோகன்ராய் எழுதி வெளியிட்டார். அந்நூல்களில் ஆண் பெண் சமத்துவத்தை ஆழமாக வலியுறுத்தினார். அன்றைய கவர்னர் ஜெனரல் வாரன் ஹேஸ்டிங்ஸ் உடன்கட்டை ஏறுவதை தடை செய்து உத்தரவு பிறப்பித்தார். அதன் பிறகும் அது குறையவில்லை என்பதோடு அதிகரித்ததை பார்த்து அதிர்ந்து போனார் கவர்னர் ஜெனரல். அவர் தனது அறிக்கையில் அரசு உத்தரவால் சதியை அறவே ஒழிக்க முடியாது என்றும், ராஜாராம் மோகன் ராயின் முயற்சிகளாலும் மக்களின் கல்வி வளர்ச்சியினாலும் தான் இதனை ஒழிக்க முடியும் என்றும் தனது பதவிக்காலம் முடிந்து இந்தியாவை விட்டு போவதற்கு சற்று முன்பு தெரிவித்துவிட்டு சென்றார். எத்தனையோ விதமான இடைவிடாத முயற்சிகளுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் சதிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அன்றைய அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்தது. எவ்வகையில் மனைவி கணவன் சடலம் எரிகிற தீக்குள் இறங்கினாலும் பிறரால் இறக்கப்பட்டாலும் சம்பந்தப்பட்ட அனைவரும் கொலை குற்றம் புரிந்தவர்களாகவே கருதப்பட்டு அதற்குண்டான அதிகபட்ச தண்டனை அளிக்கப்படும் என்பதே அச்சட்டம். எந்த ஒரு சமூக அவலத்தை முறியடிக்கவும் தெளிவான சட்டமும் மக்களிடத்தில் மனமாற்றமும் இணைந்தே தேவைப்படுகிறது. சட்டம், மனமாற்றம் ஆகிய இரண்டும் நாணயத்தின் இரண்டு பக்கங்கள்.